ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் ஒரு ஆர்டர் போட்டிருந்தேன் பார்த்துடுங்க. ஜூன் ஒன்றாந்தேதி அந்த ஆர்டர் போட்டிருந்ததை ஒரு ரெடிமேட் சாரீ மாதிரி போட்டிருந்தேன். அது வந்து வரல. அப்போது நான் நினச்சேன், நம்மளை நல்லா ஏமாற்றிட்டாங்க, நம்ம பைசா நல்லா ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். சரி, நம்மளுக்கு திருப்பி எதுவும் ரிப்ளையும் பண்ண தெரியாது, ஒன்றும் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் பார்த்துடுங்க. திடீர்னு ஒரு மெசேஜ், எப்போ ஜூன் மாதம் பண்ணதுக்கு இப்போ ஜனவரி பிறந்துருச்சுல்ல, ஜனவரி முடிய கூட போகுது. இந்த டைமில் மெசேஜ் வந்துச்சு. என்னடான்னு பார்த்தா அந் அந்த கம்பெனிலேருந்தே மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. கம்பெனியாக அது என்ன சொல்லணும்னு தெரியல. இது வந்து நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்து தான் இந்த சாரீ வந்து நான் புக் பண்ணதே. உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து நாங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக போட்டு விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்துச்சு. வந்தும் எப்போ ஒரு மா ஒரு மாதம் இருக்கும், ஜனவரிக்கு முன்னாடி மெசேஜ் பண்ணிட்டாங்க. இவ்வளோ நாள் வரல. இப்போ என்னடா அப்படி மெசேஜ் வேறு பண்ணாங்க, வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சந்தோஷமும் இருந்துச்சு. ஆனால் வருமோ வராதோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் பார்த்துருங்க. ஆனால் திடீர்னு இன்றைக்கி வந்துருச்சு. எவ்வளோ மா மாதம் கழித்து வந்திருக்கு பாருங்க. ஆனால் இப்படியும் நல்லவங்க இருக்க தான் செய்கிறாங்க. கரெக்டாக அவங்க இதை லேட்டானாலும் தந்துட்டாங்க பார்த்தீங்களா. பாருங்க, கொரியர் வந்துருச்சு இன்னைக்கு. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம வந்து ஒரு இதில் ஏமாந்துட்டோன்னா நம்ம எவ்வளோ இது போடுறோம். அப்போ இது வந்து நமக்கு கிடச்சிருச்சு பார்த்தீங்களா. நம்ம வந்து கண்டிப்பாக அதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ ப இது பண்ணியிருக்கேன். இவங்க பேர் வந்து இந்த சாரீ அனுப்புனவங்க இது வந்து எப்படின்னா மூன் காட்ஸ்ன்னு போட்டிருக்கு, காட்ஸஸ் மூன் காட்ஸஸ் அப்படின்னு போட்டிருக்கு பார்த்துக்கோங்க. திருப்பி காமிக்கிறேன். நான் வந்து ஆர்டர் பண்ண டேட்டும் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஜூன் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்படி நம்ம புக் பண்ண டேட்டோடு கொடுத்துருக்காங்க. அன்றைக்கி தான் நான் பைசாவும் பே பண்ணேன் பார்த்துருங்க. கூகுள் பேயில் பே பண்ணதே உங்களுக்கு போட்டு விட்றேன் பாருங்கள். இதுதான் அவங்களோட அட்ரஸ் வந்து கொச்சின்னு போட்டிருக்கு பார்த்துருங்க, கேரளா கொச்சின்னு போட்டிருக்கு. ரொம்ப நாள் கழித்து அனுப்பியிருக்காங்க பாருங்களேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பரவாயில்ல. பாருங்கள், அவங்க அட்ரஸ் தெரியுதா என்னன்னு தெரில. பார்த்தீங்களா, மூன் காட்ஸஸ் கோட்டூர் அப்படின்னு போட்டிருக்குது. இது வந்து நான் தமிழில் பார்த்தேனா இல்லை மலையாளத்தில் பார்த்தேனான்னு எனக்கே தெரியல. ஆனால் அது வந்து இப்போ வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்படிப்பட்டவங்களும் இருக்காங்க. ஏமாத்து ஆன்லைனில் நம்ம ஆர்டர் பண்ணிவிட்டு ஏமாந்துட்டோமோ அப்படின்னு நான் நினச்சேன். பரவாயில்ல, அனுப்பி விட்ருக்காங்க. அதனால தான் ஒரு வீடியோவை எடுத்து போட்டுருவோன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறதுக்காக போட்டாச்சு. சாரி எப்படி இருந்தாலும் சரி, நம்பிக்கையாக அனுப்புனதுனால நான் ரிட்டர்ன் பண்ண போகிறதில்ல. எப்படி இருந்தாலும் கட்டிக்க போகிறேன். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது ஓப்பன் பண்ணிடுவோம். எங்கள் பாப்பா தான் இதில் ரொம்ப ஆசையாக இருந்தா. ஆனால் எங்கள் பாப்பா வந்து இங்கே இல்லை, டூர் போயிட்டா. வந்தவரும் சர்ப்ரைஸாக காமிக்கணும்.
பாருங்கள், இதுதான் நான் ஆர்டர் பண்ண சாரீ. வெளிச்சம் ஏதாவதுன்னு நினைக்கிறேன். Thank you அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் காட்டன் சாரீ தான் பார்த்துடுங்க. காட்டன், நல்ல காட்டன் சாரீ அனுப்பியிருக்காங்க. எப்படி இருக்குதுன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இறங்க, இதுதான் வந்து சுருக்கு. இப்படி இப்படி வச்சு இப்படி வரும். இந்த மாதிரி தான் பார்த்தேன். சாரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எப்படி கட்டுறதுன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இது ப்ளவுஸ் பீஸும் அதிலே கொடுத்துருக்காங்க. நம்ம பிறகு தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை வந்து இப்படி கொண்டு வந்து இந்த கொக்கி இதில் மாட்டிட வேண்டிதான். பார்த்தீங்களா, இப்படி தான் நான் நான் ஆர்டர் பண்ண சாரீ. சூப்பரான காட்டன் பார்த்துங்க, நல்ல சாரீ. ஆனால் இவ்வளோ நாள் கழித்து அனுப்புனாலும் ஒரு டேமேஜ் இல்லாமல் சூப்பராக அனுப்பியிருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து தாவாணி மாடல் மாதிரி கொஞ்சம் சூப்பர் காட்டன் பார்த்துருங்க, நல்லா இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு அனுப்புனாலும் நல்லா சூப்பர் சாரீ அனுப்பியிருக்காங்க. நல்லா பியூர் காட்டன் பார்த்துடுங்க, சூப்பராக இருக்குது. உண்மையிலே ரொம்ப அழகான சாரீ. எத்தனை மாதம்? June, July, August, September, October, November, December, ஜனவரி, எட்டு மாதம் கழித்து வந்திருக்கு சாரீ. ஏமாத்தாமல் தந்துட்டாங்க பாருங்கள். அதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மூன் மூன் காட்ஸ் காடிஸ் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு பேரெல்லாம் சொல்ல தெரியாது, இருந்தாலும் மூன் காடிஸ் அவங்களுக்கு நன்றி. கோட்டூர், கொச்சி.
Twelfth cross twelfth cross road, Panampillai Panampilly Panampilly Nagar Panampilly Nagar, Kochi, Kerala. அங்கேருந்து வந்திருக்கு. ரொம்ப நன்றி. அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்படியும் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க ஆன்லைனில். இவங்ககிட்ட ஆர்டர் போட்டு வாங்கினதுல மிக்க மகிழ்ச்சி. இப்படி ஏமாற்றாமல் எல்லோரும் இருந்தால் நல்லது தான். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சாரி நல்லா இருந்துச்சா பார்த்தீங்களா? இது வந்து இந்த கொசு வைக்கிறோம் பாருங்க, அந்த இடத்துல வருது இந்த கலர். நான் பார்க்கச்சுல அப்படி தான் பார்த்தேன். டபுளாக இருக்குது. காட்டன் சாரி வேறு, நம்ம கட்டினதில்லை, பார்க்க அழகாக இருக்கேன்னு சொல்லி தான் வாங்கினேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. பாய் பாய்.